ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஆபத்து செய்தி கொண்டு வந்தபோதெல்லாம் என்னுடைய பேச்சை நீ கேட்டாய். ஆனால் இன்று உனக்காக வெற்றி செய்தி ஒன்றை உன் அப்பன் முருகன் நான் கொண்டு வந்து இருக்கின்றேன் தங்கமே. ஆனால் என் பிள்ளை நீ கேட்கத்தான் மறுக்கின்றாய். இன்று நீ எதிர்கொள்கின்ற துயரத்தை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். உன்னுடைய மன வேதனையை யாரும் புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் நான் உன் முருகன் உன் ஒவ்வொரு நிமிடத்தையும் உன் ஒவ்வொரு மூச்சையும் காத்து பார்த்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என்னுடைய அருளில் வைக்கப்படுகின்றது. அது ஒரு விதை போல் முளைத்து நிச்சயம் ஒரு நாள் உனக்கு ஆசீர்வாதமாக மலரப் போகின்றது தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நுழையும் மனிதர்கள் எல்லோரும் கர்ம வினையால் வருபவர்கள். அவரவர் பங்கினை நிறைவேற்றி விட்டு போகின்றார்கள். நிலைத்த உறவுகள் உன்னை சுற்றி பாதுகாப்பாக இருப்பவை. மற்றவை வினையை முடித்து போகும் நிழல்கள் மாதிரி. நீ உன்னுடைய மனதையும் உன் செயல்களையும் என் நினைவில் வைத்து நடத்துகின்றாய் என்றால் எந்த விஷயமும் உன்னை காயப்படுத்தாது தங்கமே. உன்னுடைய புண்ணியத்தின் பலன் இப்போது உனக்காக கிடைக்கப் போகின்றது. நீ எப்போது என்ன நினைத்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அருகில் இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகளை நீக்கி உனக்கு எப்பொழுதும் நான் ஆறுதல் தருகின்றேன். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, ஆரோக்கியம் எதற்காக வேண்டினாலும் அதற்கான கிரியைகள் என்னுடைய அருளால் நடந்து கொண்டு இருக்கின்றன தங்கமே. ஆகையால் நீ எதிர்மறையாக எதையும் நினைக்காமல் நம்பிக்கையுடன் முன்னேறி வா. எல்லாம் நல்லதாகவே முடியும். நான் இருக்க உனக்கு பயம் ஏன் தங்கமே? அனைத்தையும் அப்பா பார்த்து கொள்கின்றேன். நீ உன்னுடைய வெற்றிக்கான இலக்கை நோக்கி மட்டும் சென்று கொண்டே இரு. அப்படியே நீ சென்று கொண்டே இருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம் உன்னுடைய கையில் கொண்டு வந்து உன் முருகனப்பா நான் சேர்ப்பேன். நீ எதை மனதார நினைத்தாலும் அது இன்று நடக்கப் போகின்றது.
அனைத்து செயல்களிலும் என்னுடைய பிள்ளை வெற்றி பெற போகின்றது. உன்னுடைய வெற்றியை பார்க்கவே நான் காத்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் உன் முருகனப்பா உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.